ஹலோ ஆல், உங்களுக்கு சமையல்னா பிடிக்குமா? சாப்பிட்றதுனா பிடிக்குமா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கிறது கிரி மசாலா தாங்க. இது வீட்லயே சுத்தமா நமக்காக செஞ்சு தர மசாலா ஐட்டம்ங்க. இவங்க கிட்ட மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், குழம்பு மிளகாய் தூள், தென் புளிக்குழம்புக்கெல்லாம் தனியா மசாலா வச்சிருக்காங்க. அந்த புளிக்குழம்பு மசாலாவை நீங்க மீன் குழம்புல இருந்து வெண்டைக்காய் குழம்பு வரை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கான நலங்கு மாவு, ஹெர்பல் பாத் பவுடர் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சிகக்காய் தூள் அண்ட் அரக்கு பவுடரும் இவங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கங்க. இவங்களோட குழம்பு சில்லி பவுடரை நீங்க டைரக்டா உங்களோட கறி குழம்புக்கு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா வேற எக்ஸ்ட்ரா எந்த ஐட்டமும் போடவே தேவையில்லைங்க. குழந்தைங்களுக்காக பிரத்யேகமா தயாரிக்கப்பட்ட இந்த சத்து மாவுல 21 தானிய வகைகள் இருக்குங்க. மசாலா பத்தி சொல்லியாச்சு, அது எங்க கிடைக்கும் எப்படி கிடைக்கும்னு சொல்ல மறந்துட்டேன்ல, சொல்லிடலாம். நீங்க மகுடஞ்சாவடி கிராமமா இருந்தீங்கன்னா டைரக்டா இவங்களோட நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், அதுக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு நீங்க வரலாம். இல்ல நீங்க வெளியூர்ல இருந்து பண்றீங்கன்னா இவங்கள்ட்ட ஆன்லைன் ஆர்டர்ஸும் இருக்குங்க. கீழே கொடுத்துருக்க நம்பர் யூஸ் பண்ணி என்கொயரி பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.